இயக்குனரும் நடிகருமான k bakiyaraj அவர்கள் திரைக்கதை அமைத்தாலே அந்த திரைப்படத்தின் திரைக்கதை வேற லெவல் தான். அப்படியாக கே பாக்யராஜின் வலுவான திரைக்கதையில் வந்த வலுவான திரைப்படம் தான் தாவணி கனவுகள் என்ற திரைப்படம். தாவணி கனவுகள் என்ற இந்த திரைப்படத்தை k bakiyaraj அவர்கள் தனது மறைந்த முன்னாள் மனைவி பிரவீனா பெயரில், பிரவீனா புரொடக்ஷன்ஸ் பெயரில் அவரே தயாரித்து இயக்கி இருந்தார். ஐந்து தங்கைகளை கரையேற்ற வேண்டிய பொறுப்பு பாக்யராஜுக்கு. அதனால் அவர் தங்கைகளை பாதுகாப்புடன் வளர்க்கிறார். பக்கத்தில் மிலிட்டரி ரிட்டையர்மெண்டாக சைக்கிள் கடை வைத்திருக்கும் கனமான பாத்திரத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தார். சிவாஜி கணேசனுடன் பாக்யராஜ் ஆரம்பத்தில் மோதல் போக்கை கடைபிடித்திருந்தாலும் இறுதியில் தந்தை ஸ்தானத்திற்கு அவர் சென்று விடுகிறார். இந்த படத்தில் சிவாஜியின் இறப்பு நம்மை உருக வைக்கும். பாக்யராஜ் சென்னைக்கு சென்று திரைத்துறையில் ஏதாவது சாதிக்க வேண்டும் என சொல்கிறார். ஒரு ஷூட்டிங் நடக்கிறது. அந்த படத்தின் இயக்குனராக இயக்குனர் பாரதி ராஜா இருக்கிறார். அந்த ஷூட்டிங்கில் ஒரு உதவி இயக்குனர் ஒரு நடிகருக்கு ஒரு வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அந்த வசனமும் சரியாக இல்லை, சொல்லிக் கொடுப்பதும் சரியாக இல்லை. சம்பந்தப்பட்ட நடிகருக்கும் நடிப்பு சரியாக வரவில்லை. இதை எல்லோரும் ஒதுங்கி பார்த்து கொண்டிருக்க பாக்யராஜ் மட்டும் இது அப்படியல்ல, இப்படி நடிக்கணும் என சொல்லிக் கொடுக்க பல டேக்குகள் எடுத்துக்கொண்டிருந்த காட்சி சில நிமிடங்களில் முடிகிறது. இந்த சம்பவத்தை பார்த்த இயக்குனர் பாரதி ராஜா, என்ன இந்த பையன் இவ்வளவு கியூட்டா சொல்லிக் கொடுக்கிறானே என அதிர்ச்சி அடைகிறார். இதனால் பாக்யராஜுக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைத்து மிகப்பெரிய அளவில் சாதிக்கிறார். சாதித்தாலும் தங்கைகளின் திருமணத்தில் சில திருமண தடைகள் உள்ளன. இவற்றையெல்லாம் நீக்கி அனைத்து தங்கைகளுக்கும் திருமணம் செய்து வைத்து படத்தை சுபமாக முடிப்பதுதான் திரைக்கதை. முறைமாமனை நினைத்து ஏங்கும் பெண்ணாக இளவரசி நடிக்கிறார். இருப்பினும் பாக்யராஜுக்கு ஜோடி ராதிகா தான். இளவரசியை வேறு ஒருவனுக்கு அவரது தந்தை திருமணம் செய்து கொடுத்து விடுகிறார். இயக்குனர் பாக்யராஜின் அசிஸ்டன்டாக பணியாற்றிய பார்த்திபனும் இந்த திரைப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். செங்கமலம் சிரிக்குது, ஒரு நாயகன் உதயமாகிறான், வானம் நிறம் மாறும் உள்ளிட்ட பாடல்கள் இசைஞானி இளையராஜாவின் இசையில் தித்திப்பாய் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.